Hello friends, welcome back Speed News நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள் கிழமை. நாளை நாள் வந்து மிக முக்கியமான புதன்கிழமை. நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வளர்பிறையுடைய சதுர்த்தியானது வருது. ஒவ்வொரு மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை விட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி தான் உலகமெங்கும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா உலகமெங்கும் இருக்கக்கூடிய பயங்கரமான இதுக்கு காரணம் என்னன்னா விநாயகர் அவதரித்த நாள் தான். அதாவது விநாயகருடைய பர்த்டே. விநாயகருடைய பர்த்டே இந்த வருடம் ஆகஸ்ட் 27 ஆவணி 11ஆம் நாள் புதன்கிழமை அதுவுமா வருது. அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு அவருடைய நாளில் நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆவணி மாதத்துக்கான சிறப்புகளை வந்து சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 5வதாக வரக்கூடிய மாதம். சூரியன் அவருடைய சொந்த ராசியான சிம்மத்தில் பயணிக்கக்கூடிய மாதம் தான் ஆவணி மாதம். இந்த மாதம் சிம்ம மாதம், அரச மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதம் இந்த மாதிரி அழைக்கப்பட காரணம் என்னன்னா நிறைய முக்கியமான ஆன்மீக ரீதியான நாட்கள் தான். விநாயகர் அவதரித்தது, கண்ணன் பிறந்தது, அப்புறம் வரலட்சுமி நோன்பு, ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், அதுக்கப்புறம் ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரியான நாட்கள்னால இந்த ஆவணி மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. ஸோ ஆவணி மாதத்தில் விநாயகர் அவதரித்தது என்னைக்குன்னா ஆவணி வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு தான் விநாயகர் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. இந்த வாட்டி ஆவணி வளர்பிறையுடைய சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதியே வந்துருச்சு. ஸோ இந்த நாள் அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எல்லா இடங்கள்லையுமே கொண்டாட தயாராகிட்டுருக்கு. இந்த நாளில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் இந்த சதுர்த்தி அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்களால் அதிர்ஷ்டம் நமக்கு தெரிய வரும் என்பது சொல்லப்படுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. புதன் பகவானுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்குது. இந்த நாளில் ராகுக்கு இது தோஷத்தால் கஷ்டப்படுறவங்க, கடன் சுமையால் கஷ்டப்படுறவங்க, ஜாதகத்தில் குருவால் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் கட்டாயம் விநாயகர் வழிபாட்டை செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு கடன் சுமை இருந்தால் அது சரியாக வேண்டும் என்றால் இந்த தினம் நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை மனதில் நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
எல்லாராலும் பிள்ளையார்பட்டிக்கு சென்று அந்த விநாயகரை தரிசனம் செய்து வழிபாடு செய்ய முடியாது. இந்த நாளில் வீட்டில் இருந்தபடியே விநாயகரை மனதார நினைத்து நான் இப்போ சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்து பாருங்க. வாழ்நாள் முழுவதும் கடன்கிறது இல்லாமல் வாழ்வதற்குண்டான நல்ல வழியை அந்த விநாயகரே நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். மகா விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். முதல்ல கடன் தீர்வதற்கான பரிகாரத்தை பார்த்து விடுவோம். ராகு கேதுவால் ஜாதக கட்டத்தில் தோஷங்கள் பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கை கசப்பாகத்தான் செல்லும். அதோடு மட்டும் இல்லாமல் கடனை கொடுக்க முடியாது. கேது பகவான் அதை செய்வார். கேது ராகு இவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார்பட்டி விநாயகரை மனதார நினைத்து கொண்டு 2 பொருட்களை வாங்க வேண்டும். என்ன 2 பொருட்கள்னு கேட்குறீங்களா? ஒன்று உளுந்து, இன்னொன்று கொள்ளு. உளுந்து ராகு கூறியது, கொள்ளு கேது கூறியது. இந்த 2 பொருட்களை இந்த நாளில் வாங்கி சின்ன சின்ன கிண்ணத்தில் கொட்டி பூஜரையில் பிள்ளையாருக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யணும். ராகு கேது பகவானால் எங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், கடன் சுமை அனைத்தும் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி விநாயகர்கிட்ட வேண்டிக் கொள்ளணும். வீட்டில் விளக்கேற்றி விநாயகருக்கு அருகம்புல் போட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த சதுர்த்தி வழிபாட்டில் இந்த 2 பொருளை மறக்காமல் இந்த நாளில் சேர்த்து கொள்ளுங்க. வழிபாடு செய்யும்போது ஓம் பிள்ளையார்பட்டி விநாயகரே போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதுதான் இந்த நாளில் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம். கடன் பிரச்சனையில் தவிப்பவங்க இதை கண்டிப்பாக இந்த நாளில் பின்பற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தினம் வேறு எந்தெந்த பொருட்களை வாங்கினால் சிறப்பு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். புதன்கிழமையில சேர்ந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்திருப்பதால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை கொண்ட கடலையை வாங்கணும். ஆக்சுவலி குரு பகவானுக்குரிய மஞ்சள் நிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் வாங்கலாம். உதாரணத்திற்கு கிழக்கு மஞ்சள், மஞ்சள் தூள். கிழக்கு மஞ்சள்னா கிழக்கு கிடையாது, கிழங்கு, சாரி கிழக்குன்னு சொல்லிட்டேன். கிழங்கு மஞ்சள், மஞ்சத்தூள், மஞ்சள் நிற பூக்கள், இப்படி உங்கள் தேவைக்கு இந்த நாளில் எது வேண்டுமோ அதை நீங்கள் வாங்குவது சுபிட்சத்தை தரும். இதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்ல பிள்ளையார் படம் இந்த நாளில் வாங்க வேண்டும். இல்லைன்னா அழகான யானை பொம்மை இந்த நாளில் வாங்க வேண்டும். இதெல்லாம் இந்த நாளில் வாங்கினா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். விநாயகர் வழிபாட்டை பொறுத்தவரை ஆடம்பரத்திற்குமே இடமே கிடையாது. மிக மிக எளிமையாக நீங்கள் எதை கொண்டு போய் வைத்து விநாயகரை வழிபாடு செய்தாலும் அதை அவர் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வார். எல்லா கடவுளுக்குமே இந்த விஷயம் பொருந்தும். இருந்தாலும் இதில் முதலிடத்தை பிடிப்பது பிள்ளையார் தான். அவருக்கு 3 தோப்புக்காரனை போட்டாவே போதும், உங்களுடைய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி தருவதற்கு நம்பிக்கையோடு தும்பிக்கை நாதனை வழிபாடு செய்யுங்க. தோல்வியே இல்லை என்ற ஒரு இது உங்களுக்கு இருக்கும். இந்த ஆன்மீக விஷயத்தை இந்த நாளில் நம்பிக்கையோடு செய்யுங்க.
கொள்ளையும் உளுந்தையும் வாங்கி நான் கிண்ணத்தில் வைக்க சொன்னல, அதை வைத்து வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி அது நீங்கள் வந்து உங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உளுந்து வைத்து வடை செய்து அதை நீங்கள் சாப்பிட்லாம். கொள்ளை வந்து வேச்சு அதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஆக்சுவலி உளுந்தும் கொள்ளும் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதை ரெண்டையுமே வந்து நீங்கள் பூஜை செய்ததுக்கு பின்னாடி சாப்பிட்லாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை நீங்கள் இதை ரெண்டையுமே வந்து கிண்ணத்துலேருந்து எடுத்து அப்படியே ஒரு கவரில் போட்டு ஏழை எளியவர்களுக்கு தானம் மாதிரி கூட கொடுக்கலாம். ஒன்று நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைனா தானம் கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம். எது பண்ணாலும் உங்களுக்கு நல்லதுதான். அப்புறம் இந்த நாளில் கட்டாயமாக வாங்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான பூ ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பூ அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் எருக்கம்பூன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் எருக்கம்பூ கிடையாது, தாமரை மலர் இந்த நாளில் வாங்கணும். ஆக்சுவலி தாமரைங்கிறது தெய்வீக மலராகும். தெய்வீக ஆற்றலை தரக்கூடிய மலர் என்பதால் இதை இந்த நாளில் வாங்கி வீட்டில் வைப்பதால் தெய்வீக அருளும் தூய்மையும் நேர்மறை ஆற்றலும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்க வைக்கும். தாமரை மலரை வாங்கி உருளியில் தண்ணீர் ஊற்றியோ வடகிழக்கு மூலையிலோ விநாயகர் சிலைக்கு அருகிலோ வைப்பதால் வீட்டில் அமைதியும் செல்வமும் பெருக வைக்கும். அதனால் இந்த நாளில் தாமரை பூ கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கின தாமரை பூவை விநாயகருக்கு சூட்டுனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. விநாயகருக்கு சூட்டுனாலும் ரொம்ப நல்லதுதான். அதனால் இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பூ இந்த பூ. அப்புறம் இந்த நாளில் வாங்க வேண்டிய இன்னொரு ஒரு சில முக்கியமான இது என்னன்னா வெள்ளி தங்க காசுகள். ஆக்சுவலி இப்போ நிறைய முகூர்த்த தேதி வரப்போகுது. இந்த முகூர்த்தத்துக்கு நீங்கள் நகைகள்லாம் கண்டிப்பாக வாங்கணுங்கிற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்குங்க. வெள்ளி இல்லைனா தங்க காசு எது வேணாலும் வாங்குங்க. ஆக்சுவலி வெள்ளி மற்றும் தங்க காசுகள் செல்வ வளத்தின் அடையாளமாக கருதப்படுது. இவற்றை இந்த சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் வாங்கி வைப்பதால் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். விநாயகர் சிலைக்கு அருகிலோ தென்கிழக்கு மூலையிலோ வாங்கிய காசுகளை வைத்து வழிபட்டால் வீட்டில் வற்றாத நிறைவான செல்வமும் வெற்றியும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது வந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது ஏதாவது நகைலாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாளில் வாங்கி விநாயகர்கிட்ட வைத்து வழிபாடு செய்து யூஸ் பண்ணுங்கள். அதனால் செல்வ வளம் உங்களுக்கு பெருகும். ஸோ இப்போ நான் சொன்னதை நீங்கள் நம்பிக்கையோட இந்த நாளில் செய்யும்போது உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். அது மாறுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு அற்புதமாக மாறும். அதாவது இந்த பரிகாரம் செய்து நீங்கள் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும். அதை தான் அப்படி சொல்ல வர. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் என்ன வாங்கினா நமக்கு தோஷம் நீங்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை ட்ரை பண்ணி கண்டிப்பாக பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.